Oi, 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 oi.
வணக்கண்ணா.
வணக்கம் குமாரு. ஆறு பையன் புதுசா இருக்கு.
நம்ம பையன் தான் தொழில் கத்துக்கலாம் வந்திருக்காண்ணா.
வணக்கண்ணா.
கருணா மாதிரி பெல்ட் அடிச்சிட மாட்டானே.
ஓகேண்ணா, ஓகே, எல்லாம் சேஃப் தான், எல்லாம் விசாரிச்சாச்சு. வணக்கம் மேடா.
வணக்கண்ணா. அண்ணா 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 அண்ணா,
என்னடா
எனக்கு ஒரு மேட்ரு ஆகணுண்ணா.
என்ன மேட்ரு வந்தது வராதான்?
அண்ணா சீதனம் வாங்கி கல்யாணம் கட்டிட்டேண்ணா, அதனால் மனசு ரொம்ப உறுத்துது. ஆனால் ரெண்டாவது கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன். அண்ணன் தலைமையில் சீதனம் இல்லாமல்.
இது அண்ணன் தலைமையில சீதனம் இல்லாம ரெண்டாவது கல்யாணம். டேய் கத்திய பார்த்தா தானே முரட்டு மனுஷன்டா, போட்டுரும். அப்படிலாம் பேசிக்கிட்டு தெரியாத. எங்கிட்ட ஏதாச்சும் பேசிக்கோ, அவன்கிட்ட பேசாத, தொழிலை கத்துக்கோ. ஆ வண்டியா? நான் அங்கேயே நில்லு, பையன் அனுப்பி போடுறேன், கவனமா நில்லு. போய் கவனமா செக் பண்ணி கூட்டிட்டு வா, போ.
என்ன குமாரு?
அடுத்த சம்பவம் நான் ரெடி ஆயிடுச்சு.
லக்கி கத்தி குமாரு.
ஓகே மச்சான், நான் பாய்ட்டு வந்து பாய். ஓகே, நான் திருப்பி அடிக்கிறேன். ஓகே மச்சான், பாய். வணக்கம் பாய், உங்களை தான் பார்க்க வந்திருக்கேன்.
யோ பாய், நான் இல்லையா, பாய் அங்க இருக்காரு. ஏய் என்ன மேட்ரு?
வணக்கம் பாய், உங்களை தான் பார்க்க வந்தேன். அண்ணா, லோக்கலில் கொஞ்சம் தொழில் செய்ய கஷ்டமாக இருக்குண்ணே. கொஞ்சம் பேர் பிரச்சனை கொடுக்குறாங்க அண்ணே.
ஆஹா,
குமாரு எந்த ஏரியா?
எம்கே தான். எத்தனை பேர் இருப்பாங்க?
ஒரு பதினஞ்சு இருபது கிட்டே இருக்குண்ணே.
அப்படின்னு சொன்னா
அண்ணா, இதால் எனக்கு கொஞ்சம் பெரிய ஹெடேக்காக இருக்குண்ணே, தூக்கம் எல்லாம் எல்லாம் இருக்குது.
பதினஞ்சு பேர்னா பசங்களை கூப்பிடுமாண்ணா?
நம்மளே பார்க்கலாம் குமாரு.
உங்களை நம்பி தான் பாய் இருக்கு.
இன்ஷா அல்லாஹ்
என்ன செஞ்சிருவோமா சிறப்பா?
சீனை போட்டுறோம் குமாரு.
பொண்ணுங்க விடணும், தெறிக்க விடணும். பாய்கிட்ட வந்துட்டார்ல அலிபாய்னா வேற லெவலு.
அண்ணா இந்த வாட்டி நான் எடுக்கிறேண்ணா.
சரிடா போய் விடுறா.
என்ன குமாரு, சீனை போடலாமா?
செஞ்சிடலாம் அண்ணா.
அண்ணா நாங்கள் அங்கே நிப்பாங்க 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 இங்கே அங்கே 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 தான் வருவாங்க அண்ணே.
ஓகே
அண்ணன் நிப்பாங்க. ஓகே
சரி, ரிலாக்ஸ்.
யார் ஏரியா குமார் இது?
இது நம்ம ஏரியாண்ணா, இது கொஞ்சம் பயங்கரமான ஏரியா.
குமாரு, என்ன பயப்படுறியா?
பயணம் இல்லைண்ணா, நம்ம புல்டோக் ஏரியாண்ணா.
நம்ம புல்டோக்கா புறம்போக்கு புல்டோக்கா?
ஆமாண்ணா, புறம்போக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
விடு, நம்ம பார்க்கலாம். குமார், பைக் ரெடி தானே?
அதெல்லாம் ரெடி பாய்.
பாய் பாய் பாய், இங்கே தான் பாய்.
எங்கடா?
குனிஞ்சு பாருங்க, ஓட்ட தெரியும்.
எதே குனிஞ்சு பார்த்தா ஓட்ட தெரியுமா?
என்னண்ணா இவ்வளோ பெரிய ஓட்டையாக இருக்குது?
குமார், இது ஓட்டையா கோட்டையாடா?
நம்ம பார்க்காத ஓட்டையா அண்ணா?
அது சரி அது சரி.
அண்ணா பத்து பதினஞ்சு சொன்னா இங்கே பார்த்தா இருநூறு முந்நூறு இருக்குண்ணே.
பயப்படாத குமாரு, ஆரம்பத்தில் அண்ணனும் இப்படித்தான். எக்ஸ்ட்ரா ரெண்டு பைக் ரெடி பண்ணு குமாரு.
டேய் ஓகேடா, நீ என்னடா பேய கண்டு பதினடி சோறு மாதிரி ஓடுற?
என்னண்ணா இவ்வளோ எலி வருது?
எலியா? அப்ப நீ எலி பிடிக்கிறாள் இல்லையா?
என்னைய பார்த்தா எலி பிடிக்கிற ஆள் மாதிரியா இருக்கு. இதுக்கடா இவ்வளோ பில்டப் பண்ணீங்க, கடைசியாக என்னையே எலி பிடிக்க வச்சுட்டீங்களா? போங்கடா.
சிறப்பான சம்பவம் ஆஃப்டர் லாங் டைம்.
என்ன குமாரு, பழைய கெத்தொன்னையும் காணல, சொத்தப்பிட்ட நினைச்சேன் குமாரு. கடைசியில் ஒரு பெருச்சாலியை போட்டியா பாத்தியா? அப்படியே சின்ன வேலை அண்ணனை பார்த்த மாதிரி இருந்தது குமாரு.
எல்லாம் உங்ககிட்ட கற்றுக்கிட்டாண்ணே. அப்படியெல்லாம் இல்லைண்ணா, நானும் வந்தேன் பதினஞ்சு இருபது தான் நான் வந்தோம். பார்த்தா முந்நூறு நூறு கொண்டு மெரசல் ஆகிட்டேண்ணே.
பயப்படல போய் சொல்லிட்டா போல இருக்கு குமாரு.
ஆமாண்ணே, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வாங்கி ஆகணுண்ணே.
குமாரு, தலையை ஒரு தலையை பண்ணி கணக்கு முடி குமாரு, கணக்கு முக்கியம் வாழ்க்கையில. ரெடி வா குமாரு.
இந்த கற்பனை குறும்படம் உங்களோட மனதை ஏதேனும் ஒரு சிறிய அளவு புண்படுத்தி இருந்தா முதல்ல எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த குறும்படத்தை பற்றியான கருத்துக்களை கீழே நீங்க பதிவு செய்யுங்க. உங்களுடைய கருத்து எங்களுக்கு அவசியமானது. இந்த பிஸியான உலகில உங்கள் நல்ல கருத்துக்கள் எங்களை இன்னும் மென்மேலும் ஏதேனும் ஒன்று செய்ய தூண்டும். இந்த குறும்படத்தை உருவாக்க உதவின அனைவருக்கும் எங்களுடைய குழு சார்பில் ரொம்ப நன்றி. முக்கியமா கடையில வீடியோ எடுக்க விட்டதுக்கு மோகன் அண்ணைக்கும் நிரோ அண்ணைக்கும் நன்றிகள். படப்பிடிப்பின் போது நடந்த இன்ப துன்பங்களை பார்த்து மகிழுங்கள். இந்த குறும்படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாங்க, ஷேர் பண்ணுங்க. நான் ரெடி சொல்லுகிறேன்.
வணக்கம்.
அந்த குருகாவன்
வாடா வாடா குமார்ன்ட்டு யாரா புதுசா இருக்கா?
வாடா வாடா குமார் வாடா. ஆ ஓகே.
சோத்து திங்கிறல வேற ஏதாச்சும் இல்ல திங்கிறல்ல.
ஆக்டிங்
அதான் அண்ணன் கிடையாது. வா
அண்ணன் கிடையாது.
உள்ள வா, உள்ள உள்ள உணர வைடா, உணர வை மச்சான்.
அதான் ரெண்டாவது
அரே ரெடி.
என்ன குமார்?
என்ன குமாரு? என்ன
என்ன அடுத்த சம்பவம் என்ன? சீன் தானே, சும்மா போட்டு பாப்போம் என்ன நடக்குது.
ஓகே ஓகே, hold on, hold on. சின்ன ஒரு ஐடியா தான். நீங்க நீங்கள் அவன இது அது
வார படத்துல நீங்கள் இல்லையா?
இல்ல, சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
ஐயோ, பண்ணு.
அவரு the main assistant director.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணா.
வேணாம் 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 வேணாம். ஆ இப்போ இது விழுந்து ஓட்டுன்றேன்.
எல்லாம் இதான். அதுக்கு மட்டும் விழுந்தா விழு.
சரியா, ரைட், ஓகே.
விழுந்த பள்ளமா இருக்குண்ணா.
அது அடுத்தது பள்ளம். நீ கை பிடிச்ச பாயம். அச்சம்.
என்னண்ணா பொறுங்கண்ணா, ஏன் ஏன் பயப்படுறீங்க? வந்தவர்கள அங்கிருந்து வரணும்ண்ணா.